ஏனென்றால் ஒரு காலகட்டம் அரசியல்வாதிகள் சங்கங்களுக்குள் நுழைகிறதை தடுத்தவர்கள் இந்த சமுதாயம். ஆனால் இன்றைக்கு அரசியல்வாதிகள் இந்த சங்கங்களுக்கு நுழைகின்ற பொழுதுதான் சங்கங்கள் கெட்டு போகிறது, குறைந்து விட்டது என்று சொன்னார்கள். இன்றைக்கு இந்த உறவுகள் குறைந்ததற்கு காரணம் நம்மளுடைய வரலாற்றுக்களை அடுத்த தலைமுறையோடு நாம் அமர்ந்து பேசவில்லை. அதைதான் நமக்கு இன்றைக்கு முக்கிய காரணம். நாம் அடுத்த தலைமுறையை குறை சொல்லிக் கொண்டிருப்பதை விட அந்த தலைமுறைக்கு இந்த வரலாறுகளை கொண்டு சேர்த்தாலே சமூகம் மாறிவிடும்.
பொது சேவையில் தம்மை ஈடுபடுத்தி தன்னையே அர்ப்பணித்து அயராது நாடார் குலத்திற்கு பாடுபடும் நாடார் மகாஜன சங்கத்தின் பொதுச் செயலாளர் Karikolraj nadar அவர்களை பேச வருமாறு அழைக்கின்றேன்.
தூத்துக்குடி நம்மையாளும் சுவாமி நம்மாழ்வார் அவர்களினுடைய அவதார திருவிழாவில் சிறப்போடும் சீரோடும் இன்றைக்கு பத்திராளியம்மன் அறக்கட்டளை என்று துவக்கி அதனுடைய முதல் பணியாக ஏனாதி நாயனாருக்கு விழா எடுத்தாலும் அது சைனவத்தில் ஒரு விழாவாக இருந்தாலும் வைணவத்தில் ஒரு விழாவை எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வைணவத்திற்கும் இந்த சமூகத்தில் பிறந்த 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த வைணவத்தில் எப்படி ஒரு நல்லதொரு பணியை செய்து கடவுளாக அவதரித்து நமக்கெல்லாம் ஒரு வாழ்வு தந்ததை இந்த சமூகம் மறந்தாலும் தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து சமூகமும் வைணவத்தை போற்றுகின்ற அத்தனை பேர்களுக்கும் கடவுளாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற நம்மாழ்வார் அவர்களை இன்றைக்கு நமது சமுதாயத்திற்கும் அடையாளம் காட்டி ஒரு நல்ல பணியை செய்து கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய அண்ணன் முருகானந்தம் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு தலைமை வைத்திருக்கின்ற அருமைக்குரிய கிருஷ்ணா ராதா அவர்களே, அருமைக்குரிய எங்களுடைய இணைச் செயலாளர் கிப்சன் அவர்களே, மகளிர்கள் அத்தனை பேர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற ஆராய்ச்சியாளர்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி நல்லதொரு பதிவை இன்றைக்கு துவக்கி இருக்கின்றார்கள். இன்றைக்கு எனக்கு முன்னால் அருமைக்குரிய அண்ணன் தங்கராஜ் அவர்கள் இந்த சமூகம் எங்கே சென்று கொண்டு இருக்கின்ற என்ற கருத்துக்களை 5 நிமிடத்தில் சுருக்கமாக பேசினார்கள். அவர் தங்கராஜன் சொன்ன கருத்துக்கள் உண்மையிலே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கருத்துக்கள். அதை இன்றைக்கு அருமை அண்ணன் முருகானந்தம் அவர்கள் அந்த பணியை ஒரு 5 ஆண்டு காலமாக துவக்கி இருக்கின்றார்கள். அதற்கு நாடார் மகாஜன சங்கமும் தத்தனமாடார் சங்கமும் தொடர்ந்து ஆதரவளித்து ஒரு நல்ல பணி செய்வதை சங்கங்கள் இப்படி சொன்னதைப் போல உண்மையிலே சங்கங்கள் கோர்ட்டுகளில் இருந்தால் கூட இன்றைக்கு மீண்டும் சமுதாய பணியை ஆற்றுகின்ற ஒரு சக்தி சங்கங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு காலகட்டம் அரசியல்வாதிகள் சங்கங்களுக்குள் நுழைகிறதை தடுத்தவர்கள் இந்த சமுதாயம். ஆனால் இன்றைக்கு அரசியல்வாதிகள் இந்த சங்கங்களுக்கு நுழைகின்ற பொழுதுதான் சங்கங்கள் கெட்டு போகிறது. ஆனால் இன்றைக்கு மீண்டும் அரசியல்வாதிகள் வராமல் இருக்கின்ற பணியை Nadar mahajana sangam செம்மையாக நாங்கள் ஒரு முறைப்படுத்தி இருக்கிறோம். அதே போல் பெத்தனமாடா சங்கமும் ஒரு நல்ல பணியை செய்கின்ற பொழுது உண்மையிலேயே சமூக பணி எங்கே செய்ய வேண்டும் என்ற சிந்தனைகளை கொண்டு வந்து விடுவோம். இங்கே பண்பாடுகள் கண்டிப்பாக காக்கப்பட வேண்டும். நம்மளுடைய வரலாறுகளை அருமைக்குரிய ஆராய்ச்சியாளர் அழகாக சொன்னார்கள். அன்றைக்கு எந்த அளவுக்கு தவறான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை இந்த சமூகத்திற்கு நல்லது செய்தவர்கள், இந்த சமூகத்தில் சேவை செய்தவர்கள், இந்த சமூகத்தில் ஆன்மீகத்தை வந்தவர்கள், ஆன்மீகத்தில் எவ்வளவு பெரிய குருமார்கள் இருக்கிறார்கள், எத்தனை பேர் இன்றைக்கு தமிழகத்தில் அடங்கி இருக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் இன்றைக்கு கடவுளாக போற்றப்படுகிறார்கள். அதையெல்லாம் நாம் எடுத்துச் சொல்லாததனால்தான் நமதுடைய அடுத்த தலைமுறைக்கு முதலில் முருகானந்தனாச்சி பேசுகின்ற பொழுது உறவுகள் குறைந்து விட்டது என்று சொன்னார்கள். இன்றைக்கு இந்த உறவுகள் குறைந்ததற்கு காரணம் நம்மளுடைய வரலாற்றுக்களை அடுத்த தலைமுறையோடு நாம் அமர்ந்து பேசவில்லை. அதைதான் நமக்கு இன்றைக்கு முக்கிய காரணம். நாம் அடுத்த தலைமுறையை குறை சொல்லிக் கொண்டிருப்பதை விட அந்த தலைமுறைக்கு இந்த வரலாறுகளை கொண்டு சேர்த்தாலே சமூகம் மாறிவிடும். அவர்கள் எங்கே சென்றால் கூட அந்த உறவுகளை நாம் உருவாக்கி விடலாம். அது அழகாக எங்களுடைய ஊரில் ஒரு திருவிழாவில் இன்றைக்கு எங்களுடைய ஒரு தொழிலதிபர்கள் சொன்னார்கள். ஒரு மேடையில் சொல்லுகின்ற பொழுது அவர் அமெரிக்காவுக்கு சென்றிருந்தார். அங்கே அமெரிக்காவுக்கு சென்றுவிட்டு தன்னுடைய வீட்டில் தன்னுடைய மகள் எப்படி சாப்பாடு போடு என்று சொன்னவுடன் அந்த மகள் சாப்பாடு போட ஆரம்பித்தவுடன் அந்த அமெரிக்காவில் பின்னால் இருக்கின்ற தன்னுடைய தோட்டத்தில் இருந்து ஒரு வாழை மரத்தை வெட்டி வாழை இலையை போட்டு சாப்பாடு பரிமாற ஆரம்பித்தார். சைவம் தான் வைக்க ஆரம்பித்தார். அப்பொழுது அவருடைய தகப்பனார் கேட்டார், நான் இங்கே பர்கா அல்லது ஏதோ பிரியாணி வைப்பார்கள் என்று நினைத்தேன். ஆனால் அந்த பிள்ளை சொன்ன தைரியமாக சொன்னதாம், இன்றைக்கு நம்மளுடைய விருதுநகரில் சாட்டி விட்டார்கள், ஆதலால் நான் இங்கே விரதம் இருக்கிறேன். சென்னை அமெரிக்காவில் நான் வாழ்ந்தாலும் நான் விரதம் இருக்கிறேன், இலை போட்டு தான் சாப்பிட வேண்டும், அது நம்மளுடைய ஊர் பண்பாடு என்று சொன்னார்கள். அதை தகப்பனாருக்கு ஊட்டுகின்ற அளவுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள் என்றால் அந்த பிள்ளையை ஊட்டி வளர்த்திருக்கிறார்கள். அது முன்னோர்களுடைய தலைமுறை. ஆனால் இன்றைக்கு அந்த தலைமுறைக்கு கோயில் திருவிழாக்களையும் சொல்லவில்லை, சமுதாயத்தினுடைய நம்மளுடைய பண்பாடுகளையும் நாம் சொல்லாததால் அவர்கள் அவர்களுடைய அழகாக சொன்னார்கள், ஜீன்ஸ் போட்டுவிட்டு இன்றைக்கு பாவாடை தாவணியில் நமது பிள்ளைகள் இல்லை என்று ராதா அவர்கள் சொன்னார்கள். அது உண்மைதான். நம்மளுடைய பண்பாடுகளை நாம தொலைத்துக் கொண்டிருக்கிறோம். நாம் இன்றைக்கு கட்டாயம் நம்முடைய கல்விப்படி என்பது அழகாக ஆராய்ச்சியாளர் பேசுகின்ற பொழுது சொன்னார், அறிவு வளர்ந்ததால் நாம் இன்றைக்கு இதை உற்று நோக்கவில்லை என்று சொன்னார். அது உண்மைதான். அறிவு கல்வி மூலம் கிடைத்தோம். ஆனால் நாம் இன்றைக்கு அந்த கல்வியை வணிகம் சரியாக செய்ய வேண்டும் என்று நினைத்து கல்வியை கொடுக்க ஆரம்பித்தோம். கல்வியை கற்காத நாடார்கள் தான் அந்த பண்பாடுகளோடு வணிகம் செய்தார்கள். ஆனால் கல்வி கற்றால் வணிகம் வெளியில் சென்று செய்யலாம் என்ற ஒரு எண்ணத்தை தான் நாடார்கள் நமக்கு கிடைக்காத கல்வியை அந்த சட்டை போடாத நாடார்கள் கல்வி சாலைகளை துவக்கினார்கள். ஆனால் கல்வி சாலைகளை துவக்கி அதில் படித்த நமது சமுதாயமும் ஏனைய சமுதாயமும் அனைத்து சமுதாயத்திற்கும் நாம் கல்வி கொடுத்திருக்கிறோம். ஆனால் அந்த கல்வியை கற்ற நாடார் பெருமக்கள் இந்த சமூகத்தோடு இணைந்து இல்லாதவர்கள் உண்மையிலே நமக்கு ஒரு வருத்தமான விஷயம்தான். அவர்களுக்கு நாம் சரியாக சொல்லிக் கொடுக்கவில்லையா? அது அவர்களுடைய குறையே அல்ல, நம்மளுடைய குறையதான். இந்த பண்பாடுகள் இப்பொழுதுதான் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்மாழ்வார் வந்து இந்த சமூகத்தில் பிறந்தவர் என்பதை நாம் இப்பொழுது சொல்லுகிறோம் என்றால் நாம் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஏனாதி நாயனாரை கூட அருப்புக்கோட்டையில் இருக்கின்ற ஒரு குடும்பங்களுக்கு ஏனாதி நாயனார் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த திருவிழாவுக்கு செல்வார்கள். அங்கே 64 நாயனமார்களில் அந்த ஒரு நாயனமார்களுக்கு சென்று விழா எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மாழ்வாரை பொறுத்தவரையிலும் இந்த சமூகத்தில் பிறந்த ஒரு பெரிய ஆன்மீகத்தினுடைய கடவுளாக பார்க்கின்றவர் நாம் வரலாற்றில் இருக்கின்ற நமது தலைமுறைக்கு தெரியாது. உண்மையிலேயே நாம் இன்றைக்கு ஒரு நல்ல முடிவை முருகானந்தன் அவர்கள் அழகாக எடுத்திருக்கிறார். இந்த புஸ்தக வெளியிட்ட விழாவில் நாம் கலந்து கொண்டதில் நாடார் மகாஜன சங்கமும் தட்சணமாடா சங்கமும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டிருக்கிறோம். இதற்குரிய அடிப்படையை இன்றைக்கு நாம் விதைத்திருந்தாலும் இதனுடைய தொடராக கல்வி பணி ஆற்றுவதைப் போல இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் பண்பாட்டு பணிகளையும் கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டும். அதற்கென்று ஒரு நிதியை ஒதுக்கி அழகாக சொன்னார்கள், அவருக்கு 50 லட்சம் நிதி கொடுங்கள் என்று. ஆனால் அவருக்கு கொடுத்தால் அந்த 50 லட்சத்தையும் இந்த பண்பாட்டுக்கு தான் முருகானந்தம் அவர்கள் செலவழிப்பார்கள். அதை இங்கே சங்கங்கள் எல்லாம் நினைத்து ஒரு பணியை நமக்கென்று ஒரு நிதியை ஒதுக்கி எப்படி கல்விக்கோ நமது பெண்களுக்கும் அல்லது இன்றைக்கு இருக்கின்ற ஆஸ்பத்திரிகளுக்கென்று நிதிகளை ஒதுக்குவதைப் போல இந்த பண்பாடுகளையும் சரியாக தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணங்களை நாடார் மகாஜன சங்கமும்.
தட்சணமாடா சங்கம் இணைந்து ஒரு பணியை உருவாக்கி தருவோம் என்பதை கூறி நல்ல முயற்சி எடுத்திருக்கிறீர்கள். இந்த முயற்சி வளர வேண்டும், ஆன்மீகத்திலும் வளர வேண்டும். இங்கே குறிப்பாக நமது இந்த பகுதிகளில் மலேசியா, சிங்கப்பூர்களில் இருந்தவர்கள் அன்றைக்கு நேதாஜியோடு படையில் அத்தனை நாடார்கள் அந்த பங்களிப்பு இருந்திருக்கிறார்கள். ஆனால் நமக்கு உண்மையிலேயே தெரியவில்லை. அதேபோல் இன்றைக்கு கடைசியாக தூக்குமேடை ராஜகோபால் அவர்கள் 47இல் சுதந்திரம் கிடைத்த பின்னால் விடுதலை ஆகியிருக்கிறார். அது இன்றைக்கு இருக்கின்ற தலைமுறைக்கு தெரியவில்லை. அவர் தூக்குமேடைக்கு முதல் நாள் தூக்கு சொல்லிவிட்டார்கள். சுதந்திரம் கிடைத்ததால் அன்றைக்கு விடுதலை ஆகிறார். அதை நமக்கு வரலாற்றில் பதிவாகவில்லை. தியாகத்தில் எத்தனை பேர் செய்தார்கள், ஆன்மீகத்தில் எத்தனை பேர் பங்களித்தார்கள், இன்றைக்கு எல்லாம் நாட்டுப்பற்றோர் எத்தனை பேர் இருந்தார்கள், தமிழுக்கு எத்தனை பேர் தொண்டு செய்தார்கள் என்ற அத்தனை கருத்துக்களையும் ஒருங்கிணைத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லுகின்ற பணியை அருமை அண்ணாச்சி முருகானந்தம் அவர்களுடைய இன்றைக்கு எடுத்திருக்கின்ற இந்த முயற்சிக்கு சங்கங்கள் துணையாக இருந்து நல்ல பணியை செய்பவர்களுக்கு நாங்களும் உறுதுணையாக இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஏங்க பிறந்த இனத்தை எவன் ஒரு மறைக்கிறானோ அவன் தாங்க இன துரோகி. என் சாதியை நானே சொல்லல, எவன் சொல்லு.